வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை திறன், அவர்களுக்கு இந்த சமுதாயத்தின் மேல் இருந்த அக்கறை, இவற்றையெல்லாம் சொல்வதுதான் பழைய தமிழ் பாடல்கள். இந்த பாடலை எழுதியவர் திரு வாலி அவர்கள். படம் அன்பு கரங்கள், இசை சுதர்சனம், பாடியவர் T.M. சௌந்தரராஜன். படம் வெளிவந்த ஆண்டு 1965. இயக்கம் K. சங்கர். படத்தில் நடித்திருப்பவர்கள் சிவாஜி கணேசன், தேவிகா, மணிமாலா, பாலாஜி. பாடலின் முதல் வரியை கூறுகிறேன். ஒன்னா இருக்க கற்றுக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கற்றுக் கொடுத்தது யாருங்க? ஒன்னா இருக்க கற்றுக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். சமீபத்தில் நடந்த ஒரு கோர நிகழ்ச்சியை நினைவுபடுத்தும் நமக்கு நாமே தான் காவல். இதில் மற்றவரை குறை கூறுவதால் என்ன பயன்? நம் உயிர் போவது போனது போனதுதான். அதுவரை ஒன்றாக இருக்க கற்றுக்கணும். மக்களாகிய நாம் ஒன்றாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கட்சி, மதம், ஜாதி, இனம், மொழி, மாவட்டம், ஸ்டேட் என்ற பிரிவுகள் நமக்கு எதற்கு? அரசியல், சினிமா, ஆன்மீகம் என்று நம்மை பிரித்து வைப்பவர்கள் பலர். இதில் அதிக கூட்டத்தை கூட்டுகிறார்கள். இப்படி கூடும் கூட்டங்கள் இவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கிறார். ஒரு பிரச்சனை என்று வரும்போது நம் இன்னுயிர் போகும்போது யாரும் நமக்கு அந்த உயிரை திருப்பி தரப்போவதில்லை. இவர்கள் தங்கள் சுய தேவைகள் முடிந்தபின் கண்டிப்பாக உங்களை திரும்பி கூட பார்க்க போவதில்லை. உங்கள் அருகில் கூட விடமாட்டார்கள். இவர்களுக்காக நம்மை வருத்தி கொண்டு நான் மேற்சொன்ன விஷயங்களுக்கும் இவர்கள் பின்னே சொன்ன விஷயங்களுக்கும் தயவு செய்து இவர்கள் பின்னே ஓடாதீர்கள். காக்காய் கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கற்றுக் கொடுத்தது யாருங்க? காகங்கள் கூட்டமாக வாழ்கின்றன. ஒரு காகத்திற்கு பிரச்சனை என்றாலும் ஒரு காக்காய் கூட்டமே திரண்டு வருகிறது. ஒரு காகம் இறந்துவிட்டாலும் சுற்றி நின்று தங்கள் சோகத்தை வெளியிடுகின்றன, வெளிப்படுத்துகின்றன. ஆனால் நம்மில் சக உயிர் போய்கொண்டிருக்கிறது, அதற்கு நாமும் பொறுப்பு என்று உணர்ந்து களப்பணி ஆற்றாமல் ஓடிவிடுகிறோம். சக மனிதருக்கு யாருக்கு துன்பம் வந்தாலும் தயவு செய்து உங்களால் முடிந்தவரை உதவுங்கள். உதவாதவர்களை கண்டுகொள்ளாதீர்கள், அவர்களை தவிருங்கள். பாடல் வரிகள்: வீட்டை விட்டு வெளியில் வந்தால் நாளும் நடக்கலாம், அந்த நாளும் தெரிந்து நடந்துக்கிட்டால் நல்லா இருக்கலாம். வீட்டை விட்டு வந்தீர்கள் என்றால் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். விபத்து, திருட்டு, கூட்ட நெரிசல், இதனால் உடைமை திருடு போவதால் காயங்கள் ஏற்படலாம், உயிருக்கே கூட ஆபத்தாக முடியலாம். சுயநல கும்பல் உங்களை கவர்ச்சிகரமான தங்கள் பளபளப்பான கைகளை நீட்டி வரவேற்கிறார்கள். அதன் பிறகு அவர்கள் உங்களுக்கு எந்த பயனையும் செய்துவிடப் போவதில்லை.
அதனால் வீட்டை விட்டு போவது என்பது உங்களுக்காக, உங்கள் நலனுக்காக மட்டுமே இருக்க வேண்டும். போனால் எதுவும் திரும்பி வராது என்பதை மனதில் கொள்ளுங்கள். இதையெல்லாம் தெரிந்து புரிந்து நடந்து கொண்டால் நலமாக நாம் வாழலாம். பாடல் வரிகள்: உன்னை கேட்டு என்னை கேட்டு எதுவும் நடக்குமா? அந்த ஒருவன் நடத்தும் நாடகத்தை நிறுத்த முடியுமா? உன்னை கேட்டோ என்னை கேட்டோ ஏதாவது நடக்கிறதா என்ன? பிறகு ஏன் நாம் அவர்களுக்காக பலியாக வேண்டும்? அந்த ஒருவன் நடத்தும் நாடகத்தை நிறுத்த முடியுமா? அந்த ஒருவன் என்பது இறைவனாக எடுத்துக்கொண்டாலும் சரி, நம்மை அவர்கள் தேவைக்காக அழைக்கிறார்களே, அவர்களாக இருந்தாலும் அவர்களாகவும் எடுத்துக்கொள்ளலாம். பாடல் வரிகள்: தன்னை போலே பிறரை எண்ணும் தன்மை வேண்டுமே, அந்த தன்மை வர உள்ளத்திலே கருணை வேண்டுமே. தங்களை நோக்கி அழைப்பவர்கள் சொகுசாக ஏசி அறைகளில் வாழ்பவர்கள், ஏசி வண்டிகளில் பயணிப்பவர்கள், தங்கள் பாதுகாப்புக்காக 100 பேரை அழைத்து விடுவார்கள். யாரையும் தனிப்பட்டு கூறவில்லை, மொத்தமாக எல்லோரும் அப்படித்தான். அவர்கள் போல உங்களை நினைத்திருந்தால் மணிக்கணக்கில் வெயிலிலும் மழையிலும் பனியிலும் குடிக்க நீரின்றி உணவின்றி மூச்சு விடும் வாய்ப்புகளுமின்றி நம்மை பயன்படுத்தி கொண்டு சென்று விடுகிறார்கள். நான் எல்லோரையும் தான் குறிப்பிடுகிறேன், தனிப்பட்டவர்களை அல்ல. அட்லீஸ்ட் நமக்கு ஆபத்து என்று வரும்போதாவது நம்முடன் களத்தில் நிற்கிறார்களா என்று பாருங்கள். பாடல் வரிகள்: பொன்னைப் போலே மனம் படைத்தால் செல்வம் வேறில்லை, இதை புரிந்து கொண்ட ஒருவனைப் போல் மனிதன் வேறில்லை. பொன்னைப் போலே சுத்தமான மனம் கொண்டவர்களுக்கு செல்வம் வேறு எதுவும் தேவையில்லை. புரிந்து கொண்ட ஒருவன் போல மனிதன் வேறில்லை. இதை புரிந்து கொண்ட மனிதன் யாராவது உண்டா? நாம் நல்லவர்கள் யார், சுயநலவாதிகள் யார் என்பதை புரிந்து கொண்டு செயல்பட ஆரம்பித்தால் நம்மளைப் போல அதிர்ஷ்டமான புத்திசாலி மனிதர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். பாடல் வரிகள்: கொஞ்ச நேரம் காற்றடித்து ஓய்ந்து போகலாம், வானில் கூடி வரும் மேகங்களும் கலைந்து போகலாம். நேற்று வரை நடந்ததெல்லாம் இன்று மாறலாம், நாம் நேர்வழியில் நடந்து சென்றால் நன்மையாகலாம். ஒன்றா இருக்க கற்றுக்கணும், இந்த உண்மையை சொன்னால் ஒத்துக்கணும். என்றுமே உண்மை கசப்பானவை என்பதுதான் உண்மை. கொஞ்ச நேரம் காற்றடித்து ஓய்ந்து போகலாம், வானில் கூடி வரும் மேகங்களும் கலைந்து போகலாம். அடிக்கின்ற காற்று தென்றலாகவோ புயலாகவோ சிறிது நேரத்தில் சென்றுவிடும். அதுபோல மதம், இனம், மொழி, சினிமா என்று நம்மை மயக்கி தங்களுக்கு பயன்படுத்தி கொள்பவர்கள் திடீரென்று நம் முன்னே தோன்றி கவர்ச்சியாக பேசி நம்முடைய வாக்குகளை பெற்று அவர்கள் பயனடையலாம்.
மேகங்கள் தோன்றி மறைவதைப் போல இவர்களும் மறைந்து போவார்கள். ஆனால் நம் வாழ்க்கை நம் கையில், நாம் தான் நம்முடைய வாழ்க்கையுடன் போராட வேண்டும். அதனால் எந்த வகையிலும் கவர்ச்சியில், பேச்சில், மனதை திசை திருப்பும் செயல்களில் கவனத்தை திருப்பாமல் நம் வழியில் நம் பாதையை தொடர வேண்டும். எந்த மாய வலையிலும் சிக்கிக்கொள்ளாமல், யார் பின்னாலும் ஓடாமல், நம் மனசாட்சி எதை சொல்கிறதோ அதன்படி நடந்து கொண்டால் நம் வாழ்வு சிறக்கும், முன்னேறும். இதை இப்போது நடக்கும் நிகழ்வுகளுடன் எப்படி ஒத்துப்போகிறது? வாலி அவர்கள் எவ்வளவு அருமையான எவ்வளவு காலத்திற்கு முன்னே எழுதி வைத்துவிட்டு சென்றிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இது போன்ற பாடலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.